நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம
சொல்லலாமா அவள? ஏய், நெருப்புல கேளு.
வேற சொல்ல முடியாது.
வேற கேளுடா.
அம்மா அடிக்கிற அடிக்கிற தர்மநாயக்கன் பேட்டையில அரைப்படி மூத்திரம் பேச்சு வாயில போய் ஆனா
நீ வேற வழி இல்லாத பாவி.
முடியாது முடியாது. துணி கண்ட ஏன் இப்படி அஞ்சுங்க இருக்கிறீங்க? அம்மால ஒட்டுதா ஒட்டுது. ஏய் என்ன வாய நான் ஒட்டு காட்டுறேன்.
பாவம் பாபா,
பாவம்மா.
இவ்வளோ நேரம் அவர் அடி வாங்கியிருந்தாரு. அது
ஏய் இங்க வா. பேர் என்ன?
வேண்டாம், சொல்ல முடியாது.
ஏய், வேற கேளுடா.
அம்மால உன் பேர் என்ன? அம்மால உன் பேர், அம்மால பேர் வாய மூடு. போட்ட உன் பேர். அம்மால வாய மூடு. என்ன மண்ணடி டாக்டர்? ஏய் அம்மால உன் பேர், அம்மால வாய மூடு. அம்மால பேர் என்ன? உன் பேர் என்ன? அம்மால பேர். ஃபோன் நம்பர் வாங்கி வேணும்னா பழகாது. முடியாது,
வேற கேளு, பேர கேளு.
முடியாது, நில்லு. அம்மால பேர் என்ன?
டேய் டேய், அடங்க.
மாலை தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்தம்
அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்டேன்.
அவ சொன்னாளா? அவ பேரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என் பேர் தெரியாது உனக்கு?
எனக்கு தெரியும், சொல்லிப்போ. ஆமா, உன் பெயர் என்ன?
என் அப்பா என்னடா பாட்டு அடிக்கிறா?
மூடு வாய. மூடுறா வாய. சொல்றா, உன் பேர் என்ன?
என் அப்பா
மூடு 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 வாய, வாய மூடு, வாய மூடு. பேர் சொல்றா, உன் பேர் என்ன?
என் அப்பா வாயை மொத்தம் சூத்தாஜா சொல்லி.
மூடு மூடு வாய மூடு, வாய மூடு. அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா பேரை எப்படி சொல்லுவா?
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் ஒரு பக்கம் கொடுக்கறான், நீ இன்னொரு பக்கம் நல்லா வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உம்மால உனக்கும் நீங்களும்.
அந்த அளவுக்கு உனக்கு திறமை இல்லை.
வாடி ஒன்லி ஒன்லி கிஸ்.
நோ.
ஏய்
ஹேய், போட
முடியாதா?
போடா போட.
அடி மானே தேனே கட்டிப்பொடி இந்த மாமே தோடு.
மாம தோல கட்டிக்கடி.
என்ன பாக்குறீங்க?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கொள்ளுன்னு என்ன நினைப்பா? ஓ my God,
இனி முதற்கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. போ, உள்ள போ.
போடா போடா போடா. போற எறா பாடு போமாட்டா.
மாமா
ஏய்
இங்க இருக்கிற பிஸ்கட் எடுத்துமே அங்க விற்கிறான் பொழுது.
மாமா மாமா டேய் நீ உள்ள போடா. மாமா மாமா
அவர் பெட்டிக்கார மாமா பாரு, எப்படியா பையன் பாருலான்னு. அவர் மிருதங்கார மாமா பாரு, இந்த பாரு பொட்டை மாமா தான்.
ஏய்
வேலை நடத்துறாமா
ஏய், யாரு அவன்?
போயிட்டாங்க. அவன்
போயிட்டானா?
எங்க
சாச்சி போட்டு போயிட்டானா? ஆமா, யார் பின்னால யாரு அவன்?
அவன் யாருன்னு தெரியல.
யாருங்க?
வந்தாரே கதால
யாருன்னு தெரியல.
மாமா
ஏய் நடிங்க.
மாமா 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 I love you மாமா.
மாமாவா?
ஆ
கொஞ்சம் கொட்டா பின்னாடி வாமா. Nine nine seven. மாமா யாரு மாமா?
ஆமா, நீதான் மாமா.
நானா?
ஆமா, I love you.
தன்னந்தனி மாலை ஆயிட்டு அத்தை அம்மா வாடு மொழி நான் அத்தை சாம மாமி சாமி போறாங்க. வா, என்னடா பாக்குற? மாலை மாமாக்கு லவ் கவுது. வாடா அன்பி,
மாமா, ஆலயத்தில் பூப்பறிக்கு அந்த மான்குடி பிடிக்கு மண்ணெண்ணை காத்திருக்கே இந்த மங்கையே உனக்கு சொந்தமாயிடும் அம்மா.
கீழே பட்டு இதெல்லாம் பேசலாம் நம்ம. உம்மளை டென்ஷன் பார்த்தா எனக்கே ஆயிட்டு எட்டுங்கிற போடா. ஓ, தயவு செய்து போ. கம்பன் காணாத காவியம் என்ன மாதிரி நேற்று என்ன முடிக்க கொடுத்தாங்க? காலத்தில் எழுதாத ஓவியம் அழகாயிரு.
ஆஹா,
இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது. ஐயோ, நான் வேற ஆபரேஷன் பண்ணி பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை. உன்னை
யார் மாமா இவன்? எல்லாம் பண்ணி வாயாட்டுங்க வாய்.
வாழி அச்சன் பார்த்து அழுகி போடுவேன், பயந்து போடுவேன். தயவு செய்து டீ குடிச்சிட்டு போட்டு போ.
மாமா,
உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கு அழகு.
ஆஹா,
சொல்றா சொல்றா சொல்றா.
வருகிறான் வேலைக்கார பையன். ஆந்திராவுல லாரி ஓட்டிங்க அண்ணன். ஏதோ மீச பறிச்சு அது கூட வெளில வாத்த. ஆமா, இப்போ பெட்டாரா இருக்குதுடி. இன்டர்நெட்ல ஆன வேற வரான். இவ்வளோ டென்ஷனா இருக்கும் தெரியுமா இந்த மனுஷனுக்கு. அப்பா அம்மாக்கு தெரியாத பைக்கில் ஏற்றும் போய் இன்டர்நெட்ல ஆழம் வரணும் எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா? ரைஸ் வாங்கணும், தண்ணி வாங்கணும்,
வாட்டர் பாட்டில் வாங்கணும், குவாட்டர் பாட்டில் வாங்கணும். அம்மா
இதெல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் அழகுன்னா உன் வாய் தான் அழகு.
ஹே, ஆமாண்டா பையா,
ஆம்பளைங்களை பார்த்த உடனே பின்னாடி பிடிக்குதையா,
அம்மாக்கு அது ஒரிஜினல்ரா பையா, ஒரிஜினல்.
துணி மூட்டை கிடைக்குது. அன்பே, உனது மூக்கோ அழகு.
ஆஹா,
உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு. உனது பல்லோ அழகு. உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு. அதெல்லாம் அழகு. உனது துணிக்கந்தைகள் அழகோ அழகு.
ஏய், அது ஒரிஜினல் பாதி ரெண்டு லட்ச ரூபா அது.
தேங்காய் முடித்தால் அல்ல அதான் அதான். உன்னை விட்டு நான் பிரிந்ததாக சரித்திரம் கிடையாது.
ஆஹா,
கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலாம் பிரியலாம்.
இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
அது ஆண்டவனுக்கு தெரியும். அது
உன்னை விட்டு நான் பிரிவதாக சரித்திரம்.
வேண்டாம், பிரிந்து விடு.
புது புடவையா எவன் எடுத்து கொடுத்தான்?
ஆமா. அட பாவி, என்னுடைய சொந்த உழைப்பில் எடுத்தேன் நான்.
உன் வழுப்பு எனக்கு தெரியாதா? என்ன கேளையா? ஏய் அத்தா பக்கம்.
ஆவா
டேய், யார் நீ?
தாத்தா தாத்தா.
டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுதா? தாத்தான்னு சொல்றல என்ன? தாத்தாவை நீ பார்த்தா தானே தெரியும் உங்களுக்கு. டேய், என்ன நாடு?
யார் நீ? உனது பெயர் என்ன? எனக்கு என்ன வேலை உனக்கு?
ஐயா, என்னை யார் என்று கேட்கிறியே? நீ யார்? இந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
யார்?
இதோ தெரிகிறது வா, மகேந்திரபுரி
ஆமா, அப்படியா?
நாடு.
நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருணாகம்.
ஐயோ, இந்நாட்டு அமைச்சரா? அமைச்சரத்தில் யோகி தவறாக பேசிவிட்டேன்.
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
ஆ, மன்னித்து விட்டு மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும்
வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது
சைலண்ட்.
வணக்கம்.
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
அப்படியா?
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
ஆஹா, இருக்குங்க.
ஆமா, உன்னிடம் தண்ணீர் இருக்கா? சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, தண்ணீர் தாக தாங்க முடியல.
இங்க வாங்க.
கொடுங்க.
என்னங்க, தனி தாகம் தீர்ந்து விட்டதா?
இப்பதாங்க மனசு நிம்மதி வந்தது.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
யாரு?
என் அண்ணன் எனக்காக வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா?
வாங்க.
அப்படி
நீண்ட நேரமாக இந்த பொற்றாமரை குளத்தில் நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து என் தாகத்தையே தீர்த்து விட்டாய்.
அதற்கு அதற்கு ஆஹா,
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்த்து விட்டது.
ஆனா
ஆனால்
உனது பெயரை கேட்க
மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட்,
சுகந்தி,
அழகான பையன். சுக பிளஸ் இந்தி சுகந்தி.
சுகந்தி, தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்த்து விட்டது.
ஆனா
ஆனால் உடனே
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லாத வந்து விட்டது.
ஐயா போதிருத்துங்க. நீங்கள் யார்? நீங்களோ ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஈடு வைத்தால் குழி எட்டாதீங்க.
என்ன அப்படியா? நானா நீ குப்பை மேடை குப்பை மேடை இருந்தாலும் இப்படி பூத்து குழுந்த புதுமலர்
காட்சியளிக்கிறாய்.
சுகந்தி, இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆஹா,
ஆனால் இப்படி பேரெடுக்கப்படுத்த பெண்ணை நான் இதுவரை
என்னங்க, நாங்களும் உலகத்துல எத்தனையோ ஆம்பளை பார்த்திருக்கேன். இந்த மாதிரி மலேசியா குரங்கு இப்பதான் பாக்குறேன்.
பேசக்கூடாதா? ஆஹா, என்ன அழகாக இருக்கிறாயே சுகந்தி. இந்த நேரத்தில் கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்தார். எப்படி இருக்கும்?
கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க இந்த அழகான முகத்தை பார்த்தால் எப்படி காட்சி அளிக்கிறாய் சுகந்தி?
முடியாதா?
சிட்டு உந்த நெற்றி,
இலே வட்ட நில போட்டு
நீ சிரிக்கையிலே உன் பற்கள் எல்லாம் பாற்கடல் முத்து, தங்க நிற மேனி அனைத்து மெருகூட்டும் பட்டு, உன்னை கட்டி தழுவ துடிக்கிறது இருகரம். எங்கு திருப்பி ரத்தம், என்னை விட்டு ஓடிடுமா ரத்தம்?
கள்ளக்கிளி போட்ட கோலம் கவிதைக்கு நீதான் பாரு. என்ன சொல்ற?
வேணாம்,
வா, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
கொடுக்க முடியாது.
கொடுக்க அழகான உருவம்,
அதற்கேற்ற பருவம்,
அண்ணன் நடை,
சின்ன எடை, வாழை மரம் போன்ற தொடை.
ஆஹா, ஐயோ,
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு போவதற்கே
மனவருடைய துல்லியமான. ஆஹா, என்ன அழகாக இருக்கிறாய். வர முடியாதா?
கண்ணே, இந்த நேரத்தில் உன்னை பார்க்க முடியும் எப்படி துடிக்கிறது? சுகந்தி, காதல் கொண்டே நான் நடி கட்டி முத்தம் தாயடி காமன் கனை வாட்டி தடி.
நானா? அம்மா,
ஓ ஆ
காதல் கொண்டு நான் கட்டி முத்தம் தாயன் காமன் கண்ணை பார்த்து கட்டி கட்டி அடி அண்ணன் நட்டையோ பிள்ளை சட்டையோ அனக்க கோடிக்கு முட்டையோ அங்க அழகோ அழகு முகம் அழகா வைக்கிறது என்ன? அண்ணன் நட்டையோ பிள்ளை சட்டையோ அனக்க கோடிக்கு முட்டையோ அங்க அழகோ அழகு முகம் அழகா வைக்கிறது அள்ளி முன்னை அழைத்திடுவேன்,
நானா?
அள்ளி உன்னை அணைத்திடுவேன் ஆசை தீர நானே.
அள்ளி முன்னை அழைத்திடுவேன்.
ஐயோ.
அந்த
அந்தரது சாதிப்பேனே அழகு சிலை. காதல் கொண்டே நான் அடி கட்டி முத்த தாயண்டி காமன் கனை வாட்டுதாடி கட்டிலுக்கு வாயன்.
அந்த நிலவே அங்கே ஐயோ அந்த நிலவே அங்கே கொஞ்சி கொடியா நீ கொஞ்சி கிளையா எங்க யாரு முனைய
முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
முத்த சத்தம் கேட்டிடவே.
சத்தமின்றி நீயும் வந்தால் சித்தம் தீரும் மானே. காதல் கொண்டே நான் அடி.